தேதி பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் நட ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுக்கான நோடல் ஏஜென்சியாக 2023-24ஆம் கல்வியாண்டுக்கான நோடல் ஏஜென்சியாக அந்த வருஷத்துக்கான அகடமிக் ஆர்டர் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் யூஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. மனோன்மணியம் சுந்தரனார் அந்த கண்டக்ட் பண்ணுற இந்த எக்ஸாமினேஷன் சிபிடி மோடில் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தாங்க. ரிஜிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சென்டர் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி என்னென்ன அப்ளை பண்ணணுங்கிறத ஏற்கனவே கொடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான மொத்த சப்ஜெக்ட்ஸ், இப்போ நடக்க போகிற இந்த எக்ஸாமுக்கான மொத்த சப்ஜெக்ட்ஸ்க்கான டோட்டலாக எந்தெந்த எக்ஸாம்னு சொல்லிட்டு அன்னைய தேதிக்கு அறிவிச்சிருந்ததை அப்படியே மாற்றி வச்சுருந்தாங்க. இப்போ இந்த மொத்த சப்ஜெக்ட் எத்தனை இது சப்ஜெக்ட்டுக்கு 4 நாள் நடக்குங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். So total number of subjects: mathematical sciences, computer science and application, physical education, philosophy, women studies, performing arts, Urdu, anthropology, Telugu, Malayalam, English, commerce, geography, electronic science, Hindi, music, life sciences, physical sciences, chemical sciences, law, archaeology, Tamil, management, history.